நம்முடைய இரட்சகராகிய இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். நான் உன்னை பலப்படுத்துவேன். ஏசாயா நாற்பத்தி ஒன்றாம் அதிகாரம் பத்தாவது வசனம். நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன். திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன். என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன். நீச்சல் தெரியாத ஒருவர் பெரிய ஆற்றை கடக்க வேண்டியிருந்தது. அங்கு தோணி இல்லாததினால் வெகு நேரம் காத்திருந்தார். அந்த பக்கம் வந்த ஞானி, நான் உன்னை மறுகரை சேர்த்து விடுவேன் என்றார். அவர் சொல்வதை நம்புகிற மாதிரி எந்த ஒரு ஓடமோ கருவிகளோ இல்லாததினால் அவருடைய வார்த்தைகளை அவரும் நம்பவில்லை. ஞானி மீண்டும் அவனை பார்த்து, நான் உம்மை காற்றின் மீதேற்றி கொண்டு போவேன், நீ பயப்படாமல் இருந்தால் சுகமாக மறுகரை சேர்ப்பேன் என்றார். அவர் சொல்வது இன்னும் கேலியாக இருந்தது. காற்றை சுவாசிக்கத்தானே முடியும், என்னை தூக்கி கொண்டு எப்படி மறுகரை சேர்க்க முடியும் என்றான். அவர் ஒரு தோல் பையை எடுத்து அதனுள் காற்றை நிரப்பி அவனிடம் கொடுத்து, நீ இதன் மேல் அமர்ந்து பிடித்து கொண்டு சும்மா இருந்தால் போதும், மறுகரை சேர்த்து விடுவேன் என்றார். அவரை நம்பினான். காற்றின் சக்தி தன்னை தண்ணீரின் மீது மிதக்க பண்ணியது. பத்திரமாக மறுகரை சேர்ந்தான். நாமும் கூட இது போன்று கரை சேர்க்க யாருமில்லை என்று தவித்துக் கொண்டிருக்கலாம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாம் பயப்படாதபடி நித்தமும் நமக்காக ஆறுதலான வார்த்தைகளை தந்து நம்மோடு கூட இருக்கிறேன் என்கிறார். ரூவா காற்றாக, சுவாச காற்றாக பிரச்சனைகளில் மூழ்கி விடுவோமோ என்று திகைக்காதபடிக்கு அவரே நம்மளை வழிநடத்துகிறார். அவரை நம்மை எல்லா இக்கட்டுக்கும் நெருக்கடிக்கும் விலக்கி எல்லா சூழ்நிலைகளிலும் தோல் பைக்குள் புகுந்த காற்று எப்படி வலிமையாய் கரை சேர்த்ததோ அதுபோல நாம் அவரை காண முடியாவிட்டாலும் அவருடைய நீதியின் வலது கரத்தினால் நம்மை தாங்குகிறார். சகலவற்றிலும் சகாயம் பண்ணுகிறார். அவர் கொடுக்கின்ற இந்த பலத்தோடு நாம் தொடர்ந்து பயணிப்போம். செபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, நான் உன்னை பலப்படுத்துவேன் என்ற உம்முடைய வாக்குக்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.